ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஜிடிபி தான் தெரிஞ்சுக்கணும். ஜிடிபி பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லா எக்ஸாம்லேயும் இந்திய பொருளாதாரத்தில் ஒரு டாப்பிக்காகவே கொடுத்துருக்காங்க. ஜிடிபி பற்றி ஒவ்வொரு வருஷம் எவ்வளோ அமௌண்ட்டு எவ்வளோ ரேட்டிங் வந்திருக்குன்னு பார்க்குறது தான் ஜிடிபி சொல்கிறாங்க. அதை பற்றி இந்த டைம் என்ன சொல்கிறாங்க, என்ன பின்னாடி என்ன வரப்போகுது, அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜிடிபி ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக உயரும். ஓகேங்களா? ஜிடிபி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக உயரும்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனா எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஏழு பர்சன்டாக இருக்கும் என்று ஒரு தனியார் நிறுவனம் வந்து ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதான் அந்த தனியார் நிறுவனம் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் சிறப்பாக இருக்கும். நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி ஏழு புள்ளி எட்டு. அடுத்த ரெண்டு வருஷத்தில் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நடப்பு நிதியாண்டில் வந்து முதல் காலாண்டில் வந்து இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து ஜிடிபி வந்து ஏழு புள்ளி எட்டு. ஓகேங்களா? மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது தான் ஜிடிபி. இது முந்தைய அஞ்சு கால் இது முந்தைய அஞ்சு காலாண்டுகளில் இல்லாத அளவாகும். இரண்டாவது காலாண்டு ஜிடிபி விவரம் விரைவில் வெளியாகக்கூடாது. இது வந்து இந்த வளர்ச்சி வந்து அஞ்சு வருஷம் காலாண்டு இல்லாத வளர்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. திருப்பி ரெண்டாவது காலாண்டுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறாங்க. ஓகேங்களா? இதனிடையே இந்திய பொருளுக்கு அமெரிக்கா கூடுதல் வரி விதித்துள்ளது. ஆனாலும் இந்தியாவில் தனிநபர் வருமானம் வரி மற்றும் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்ட குறைக்கப்பட்டது. அத்துடன் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டது. இது போன்ற பல காரணங்களால் இந்தியாவின் நுகர்வு அதிகரிக்கும். ஓகேங்களா? அமெரிக்கா வந்து அவங்களோட வரி வந்து கூடுதல் பண்ணாலும் நம்ம இந்தியா வந்து ஜிஎஸ்டி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? முன்ன ஜிஎஸ்டி வந்து நாலு இருந்துச்சு, இப்போ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? மினிமமே இப்போ வந்து பதினெட்டு பர்சன்ட் தான் லாஸ்ட்டு. ஓகேங்களா? இதனால் நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் நிதியாண்டில் இந்திய பொருளாதாரம் ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வர வளரும். ஓகேங்களா? நடப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வந்து இந்திய பொருளாதாரம் வந்து ஆறு புள்ளி அஞ்சாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு நிதியாண்டில் இந்திய ஜிடிபி ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக வளரும். ஓகேங்களா? அடுத்த இருபத்தி ஏழில் ஆறு புள்ளி ஏழு ஏழாக வளரும் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அமெரிக்கா இந்தியா இடையே தாராள வர்த்தகம் ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் தாராள வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் மேலும் நம்பிக்கை அதிகரிக்கும். இவ்வாறு அதில் கூறப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் ஜிடிபி ஆறு புள்ளி எட்டாக சதவீதமாக இருக்கும் என இந்திய ரிசர்வ் வங்கி கணித்துள்ளது. இது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்களா? இந்த நடப்பு நிதியாண்டில் வந்து ஆறு புள்ளி எட்டாக இருக்குன்ட்டு கணிச்சிருக்காங்க. அதை வந்து ரிசர்வ் பேங்க் வந்து கணிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. ஜிடிபி வந்து ஒவ்வொரு எக்ஸாமிலும் கேட்டுருவாங்க. எதை பற்றி எப்படி படிக்கணுன்ட்டு இது தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து ஆறு புள்ளி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் ஆறு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமானது. அது இல்லாமல் ஜிஎஸ்டி வந்து இப்போ ஜிஎஸ்டி வந்து மாற்றிருக்காங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.